அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சிறப்பு பெயர்தான் ஹலீலுல்லா. அல்லாஹு தாலாவுடைய இறை நண்பன் என்கின்ற அந்த ஹலீல், அல்லாஹு தாலாவுடைய நண்பன். கியாமத்துடைய நாள்ல ஆடைகள் இல்லாத நிலைமையில மனிதர்கள் எழுப்பப்படுற நேரத்துல முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுற நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்படியான சிறப்புகள் அல்லாஹு தாலா கியாமத்துடைய நாள்லையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா ஏனைய நபிமார்களை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுக்கு ஆக நெருக்கமானவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எப்படி நெருக்கமானவர்? ஒவ்வொரு நாளும் நாங்க விரும்பியோ விரும்பாமலோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயரை மொழிந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு நேர தொழுகையிலும் அத்தஹியாத்திலே வரக்கூடிய கமா சொல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் என்கின்ற வார்த்தையை மொழியிறத்தோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா எங்களை ஞாபகப்படுத்த வைக்கிறார். அது மாத்திரம் அல்ல, முஸ்லீம்களுக்கு வரக்கூடிய இரண்டு பெருநாட்களில் ஒன்று ஹஜ்ஜு பெருநாள். அந்த ஹஜ்ஜு பெருநாளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாருடைய தியாகங்களும் அன்றைய தினம் ஞாபகப்படுத்தப்படும். எங்களோட ஐந்து கடமைகள்ல ஒன்றுதான் ஹஜ்ஜுடைய கடமை. அந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகள்லையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரை பற்றிய ஞாபகங்கள், அவங்க செய்த தியாகங்களை அல்லாஹு தாலா இன்று வரைக்கும் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு நெருக்கமானவங்க. அதிகமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றிய படிக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கு. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இன்னும் ஒரு சிறப்பு தான், விருந்தாளிகள் இல்லாம உணவருந்த மாட்டாங்க, விருந்தாளிகள் இல்லாம சாப்பிட மாட்டாங்க. அதனால அந்த ஊர் மக்கள் அவர்களுக்கு கொடுத்த சிறப்பு பெயர் தான் அபுல் லீஃபான், விருந்தாளிகளின் தந்தை. விருந்தாளிகளின் தந்தை என நபிமார்கள்ல பெயர் சொல்லி அழைக்கப்படுறவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய விருந்து அந்த நேரத்துல அந்த சமுதாயத்திடத்துல மிக பிரசித்தி பெற்றதாக இருந்துச்சு. எல்லா மக்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உணவருந்தும் அந்த விருந்து உபசாரத்தை பத்தி அதிகமாக பேசுவாங்க.
அந்த நேரத்துல ஒரு மனிதர் ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வாராரு. நெருப்பு வணங்கக்கூடிய ஒரு மஜூசியான நபர், முஸ்லிம் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து சந்திச்சு சொல்றாரு, இப்ராஹிமே, உங்களுடைய விருந்தை பத்தி இந்த ஊர் முழுக்க பேசுறாங்க, புகழ்றாங்க, பாராட்டுறாங்க. எனக்கும் உங்களுடைய விருந்தினராக ஒரு நாள் இருந்து உங்களுடைய உணவை சாப்பிடணுங்கிற ஆசை, ஆர்வம் இருக்கிறது. ஒரு முறை ஒரு நாள் என்னையும் விருந்தாளியாக ஏற்றுக்கொள்வீர்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைய தினமே என்னுடைய விருந்தாளியாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு தேவையான உணவுகளை நான் ஏற்பாடு செய்து தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கும் இந்த நெருப்பு வணக்கத்தை விட்டுவிட்டு அல்லாஹு தாலாவை வணங்க ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதராக என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிபந்தனைக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் இன்றைய தினமே என்னுடைய விருந்தாளியாக நீங்கள் இருக்கலாம். இந்த நிபந்தனையை கேட்ட உடனே அந்த நபருடைய முகம் மாறிவிடுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்றார் அந்த நபர், இப்ராஹிமே, எழுபது வருடங்களாக என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தையுடைய தந்தை, என்னுடைய மூதாதையர்கள் வணங்கி கொண்டிருந்த நெருப்பை ஒரு நேர உணவிற்காக, ஒரு நேர சாப்பாட்டிற்காக நான் விட்டு கொடுப்பதா? என்னால் முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்கிறார்கள், அப்படியானால் எனக்கும் உங்களுக்கு உணவளிக்க முடியாது. ஆசையோட ஆர்வத்தோட வந்த அந்த நபர் இப்போ ஒரு ஏமாற்றத்தோட திரும்பி போறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டை விட்டு வெளியாகி போறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேகமாக ஓடி வருகிறார்கள் அந்த நபரை நோக்கி. ஓடி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நண்பரே, நீங்க வாங்க எங்களோட வீட்டை சாப்பாடு, உங்களுக்குரிய ஏற்பாடு எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன், என்னுடைய விருந்தினராக இன்றைய தினம் நீங்களே வாங்கன்னு அழைக்கிறாங்க. அந்த நபர் சொல்றாரு, இல்லை, நீங்க சொல்கின்ற நிபந்தனைக்கு என்னால் கட்டுப்பட முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இல்லை, எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, நீங்க வந்து என்னுடைய வீட்டிலே சாப்பிட்டு விட்டு சென்றால் மாத்திரம் போதும். இப்ப அந்த நபருக்கு அதிர்ச்சி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அல்லாஹ்வை வணங்கணும், நெருப்பு வணக்கத்தை விட்டால்தான் உணவு என்று சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ப வந்து எந்த நிபந்தனையும் இல்லை, சாப்பிட்டா மட்டும் போதும் என சொல்கிறாரே, என்ன காரணம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, என்னை விட்டு, என்னுடைய வீட்டை விட்டு நீங்க வெளியாகி போன நேரம் அல்லாஹு தாலா எனக்கு வஹி அறிவித்தார். இப்ராஹிமே, அந்த நபர் எழுபது வருடங்களாக நெருப்பை வணங்கி கொண்டிருக்கிறார், என்னை வணங்காமல். எழுபது வருடங்களாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் நான் அவருக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நேர விருந்துக்காக, ஒரு நேர உணவு கொடுக்கிறதுக்காக நீங்க நிபந்தனை இட்டு விட்டீர்களே. சுப்ஹானல்லாஹ். இந்த வார்த்தையை கேட்ட உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓடி வந்து அந்த நபரை அழைக்கிறாங்க. இதை கேட்டு அந்த நபருக்கு அதிர்ச்சி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கிறாரு, எனக்கு உணவு கொடுக்கவில்லை என்பதற்காக அல்லாஹு தாலா உங்களுக்கு வஹி அறிவித்தானா? என்னை நீங்கள் திருப்பி அனுப்பியதற்காக அல்லாஹு தாலா உங்களுக்கு எச்சரித்தானா? எழுபது வருடங்களாக அல்லாஹ்வை மறுத்து நெருப்ப வணங்கி கொண்டிருக்கிற எனக்கு அல்லாஹ் உணவளிக்கிறானா? அந்த அல்லாஹ்வை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். இதுதான் அல்லாஹ்வுடைய பாசம். யாராக இருந்தாலும் சரி, எப்படி கெட்டவனாக இருந்தாலும் சரி, வருடக்கணக்கில் அல்லாஹ்வை மறந்தவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அந்த அடியார்கள் மீது பாசத்தை பொழிந்து கொண்டே இருப்பான். மனிதர்கள் தான் நிபந்தனை இடுவார்கள், மனிதர்கள் தான் எங்கள்கிட்ட எதையாவது எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா எதிர்பார்ப்பதே இல்லை. ரஹ்மான்.